முட்டாள் தோட்டக்காரரின் கதை. நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு வீட்டு உரிமையாளர் இருந்தார். அவருக்கு ஒரு காட்டின் எல்லையில் ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டம் அவருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆனால் அது மிகப்பெரியதாக இருந்ததால் அவரால் அதை பராமரிக்க முடியவில்லை. எனவே அவர் தனது தோட்டத்தை பராமரிக்க ஒரு தோட்டக்காரரை நியமித்தார். தோட்டக்காரர் தனது முதலாளிக்கு மிகவும் விசுவாசமாக இருந்தார். தோட்டத்தை பராமரிப்பதிலும் அவர் மிகவும் திறமையானவர். கோடைக்காலம் வந்தபோது தோட்டக்காரர் தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அவற்றை தவறவிடாமல் இருக்க வேண்டியிருந்தது. அதனால் அவருக்கு விடுமுறை கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் விடுமுறை எடுத்தாலும் செடிக்கு தண்ணீர் வராது, காய்ந்துவிடும் என்பது அவருக்கு தெரியும். ஒரு நாள் விடுமுறை கொடுக்க தனது முதலாளியை அணுகும் போதெல்லாம், வேறு யாரும் உங்கள் வேலையைச் செய்வதை நான் காணவில்லை. சரி, சொல்லுங்கள், நீங்கள் ஒரு நாள் விடுமுறை எடுத்தால் யார் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள்? என் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்தும் நான் உங்களுக்கு விடுமுறை அளிக்க முடியாது என்று கூறுவார். தனது முதலாளியின் பதிலை கேட்டதும் தோட்டக்காரர் பயந்து போனார். மேலும் ஒரு நாள் விடுப்பு வழங்குமாறு தனது முதலாளியை சமாதானப்படுத்த எதுவும் சொல்ல முடியவில்லை. தோட்டக்காரர் வீட்டு உரிமையாளரிடம் விடுமுறை கேட்கும் போதெல்லாம் இதேதான் நடந்தது. ஒரு நாள் தோட்டக்காரரின் கிராமத்தில் வருடாந்திர கோயில் திருவிழா நடந்தது. அவர் ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு தனது குடும்பத்துடன் திருவிழாவிற்கு செல்ல விரும்பினார். ஆனால் வீட்டு உரிமையாளரிடம் ஒரு நாள் விடுப்பு கேட்க முடியவில்லை. தோட்டக்காரர் எப்படி இருந்தாலும் இந்த திருவிழாவிற்கு செல்ல விடமாட்டார் என்று முடிவு செய்தார். எனவே அவர் ஒரு திட்டத்தை வகுத்தார். அவர் ஒரு காட்டில் வசிக்கும் குரங்குகளின் கூட்டத்தை அணுகினார். தோட்டக்காரர் கவனமாக குரங்குகளின் ராஜாவிடம் சென்று அவர்களிடம் உதவி கேட்க வந்ததாக கூறினார். நான் காட்டு எல்லையில் வசிக்கும் வீட்டு உரிமையாளரின் வீட்டில் ஒரு தோட்டக்காரர். ஆனால் அவர் கொடூரமானவர், என்னை விடுப்பு எடுக்க விடுவதில்லை. நாளைக்கு என் கிராமத்தில் வருடாந்திர கோயில் திருவிழா நடக்கிறது.
ஆனால் வீட்டு உரிமையாளர் எனக்கு ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்க விடமாட்டார். தயவுசெய்து எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டார். குரங்கு, நானோ அல்லது என் குடிமக்களோ உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? நாங்கள் தோட்டக்காரர்கள் அல்ல என்று பதிலளித்தது. தோட்டக்காரர் குரங்கிடம், அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதுதான் என்று கூறினார். நான் உங்கள் அனைவருக்கும் பானைகள் மற்றும் பாத்திரங்களைக் கொடுப்பேன். அவற்றை அருகிலுள்ள ஆற்றுக்கு அழைத்துச் சென்று தண்ணீரில் நிரப்பி ஒவ்வொரு செடிக்கும் தண்ணீர் ஊற்றுங்கள என்றார். குரங்கு ராஜா தோட்டக்காரரிடம், கவலைப்படாதே. நீ போய் உன் குடும்பத்துடன் வருடாந்திர விழாவிற்கு செல். தோட்டத்தை நாங்கள் கவனித்துக் கொள்வோம் என்றது. இதைக் கேட்டதும் தோட்டக்காரர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து நிம்மதியடைந்தார். இப்போது தனது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு நாளை நிம்மதியாக திருவிழாவினை அனுபவிக்க முடியும் என்று நினைத்தார். ஆனால் ஒவ்வொரு செடியிலும் எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று குரங்குகள் குழப்பமடைந்தன. எனவே அவர்கள் தங்கள் குரங்கு ராஜாவிடம் அதை பற்றி விசாரித்தன. குரங்கு ராஜா, ஒவ்வொரு செடிக்கும் அதன் வேர்களுக்கு ஏற்ப தண்ணீர் ஊற்றுங்கள் என்றார். குரங்குகள் செடிகளின் வேர்களை எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டபோது, அதற்கு குரங்கு ராஜா, அவற்றை வெளியே இழுத்து தண்ணீர் ஊற்றுங்கள் என்று பதிலளித்தார். திருவிழா நாளில் குரங்கு அனைத்து செடிகளையும் அகற்றி தண்ணீர் பாய்ச்சியது. குரங்குகள் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி முடித்ததும் அவற்றை ஒரு தாறுமாறான முறையில் நட்டன. மறுநாள் காலையில் தோட்டக்காரர் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த போது அனைத்து செடிகளும் காய்ந்து கிடப்பதைக் கண்டார். அதனால் குரங்கு கூட்டத்தை அடிக்க விரட்டினார். அதை பார்த்தத குரங்கு ராஜா மிகவும் கோபமடைந்து தனது குரங்கு கூட்டத்துடன் சேர்ந்து தோட்டக்காரரை விட்டே விரட்டியது. நீதி. உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்கள். அதனைச் செய்ய யாரையும் சார்ந்திருக்காதீர்கள்.